நாய்கள் பொதுவாக அறிவாளியாக தான் இருக்கும். நம்ம கதையில் வர நாய் ஒரு முட்டாள் நாய். ஒரு நாள் இந்த நாய் என்ன பண்ணுச்சுன்னா, இறைச்சி கடையில் இருக்கிற ஒரு எலும்பு துண்டை திருடிருச்சு. ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாய்ங்க எல்லாம் ஒன்றா வந்து எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணு, எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுன்னு அந்த நாயை ரொம்ப தொல்லை பண்ணுச்சு. அதனால் அந்த நாய் என்ன நினச்சிச்சு அப்படின்னா, சரி ஓகே நம்ம இங்கேருந்து சாப்பிட வேணாம், நம்ம வேறு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போயிட்டு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுச்சு. கிளம்பி போகுது. போகிற வழியில் வந்து என்ன இருக்குன்னா ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்தை தாண்டி சரி நம்ம அந்த பக்கம் போனால் நம்மளை வந்து யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலம், அது வந்து ஆற்றுக்கு மேலே இருக்கிற பாலம், அந்த பாலத்தில் ஏறி அந்த சைடு போகிறதுக்கு பார்க்குது. போகும் போத அந்த பாலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும் போது எத்தேச்சையாக கீழே பார்க்குது. கீழே பார்த்தா என்ன தெரியும், அந்த சாரோட பிம்பம் தெரியும். அந்த பிம்பத்தை பார்த்துட்டு என்ன நினச்சிருச்சுன்னா, சரி கீழேயும் ஒரு நாய் வந்து ஒரு எலும்பு துண்டை வச்சுட்டு இருக்குது, அந்த எலும்பு துண்டையும் நம்ம இப்போ பிச்சு எடுத்துகிட்டு வாங்கிட்டு போயிட்டோம்னா நம்ம ரெண்டு எலும்பு துண்டை வச்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை பார்த்து லொல்லுன்னு சவுண்டு போட்டுச்சு. வாயை திறந்துச்சு, அந்த இருக்கிற எலும்பும் அந்த தண்ணிக்குள்ளார விழுந்துருச்சு. ஐயோ, அப்போ தான் அதுக்கு ரியலைஸ் பண்ணுது, ஓ இது நம்மளோட இமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. சரி விழுந்து போனதுனால நம்ம போய் எடுத்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே யோசிக்காமல் டக்குன்னு ஆற்றுக்குள்ளார குதிச்சிருச்சு. ஆற்றுக்குள்ளார குதிச்சுன்னா ஆற்றோட போகிற போக்கில் வந்து அதை தண்ணி வந்து அந்த நாயை அடிச்சுட்டு போக பார்க்குது. அப்புறம் கஷ்டப்பட்டு பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு அந்த நாய் மட்டும் மேலே ஏறி வந்து வந்துருச்சு. இந்த கதையோட மாறல் என்னென்னா, பேராசை பெரு நஷ்டம். Thank you.